ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அதுக்கு மேல போனதும் தாராகவால் இடுப்புல போட்டு நிற்கிற கிங்கிணி மாதிரி ஆயிட்டா நட்சத்திரங்கள். ரசனா கலாபகா. அதுக்கு மேல போனதும் தாராகணஸ்ததனு மௌத்திகனூபுரஸ்ரீ. அதற்கு மேல போனதும் திருவடியில போட்டிருக்கக்கூடிய அந்த நூபுரம் போல ஆயிடுத்து நட்சத்திரங்கள் என்று வர்ணிக்கிறார் இல்லையா? அது திருமங்கை மன்னன் வர்ணிச்சதைத்தான் அப்படியே தேசிகன் எடுத்து காட்டுறார், அனுவாதம் பண்றார். திருமங்கை மன்னன் அதை சொல்றார். மேலை தன் மதியும் கதிரவனும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்த நின்ற வெந்தை மலர் புரையும் திருவடியே என்ற திருவிக்கிரமனுடைய திருவடியை சொன்னதுமே இது விபவாவதாரம். அது சொன்னதுமே அர்த்தாவதாரம் ஞாபகம் வர அடுத்த பாசுரத்திலே இந்த பெருமாளை எங்க பார்க்கலாம் என்றால் திருக்கோவலூரில் பார்க்கலாம். திருக்கோவலூர் விஷயமாக நனவு வந்தது. உடனே சொல்றார், அலம் புரிந்த நெடும் தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிரை புல் தனிப்பாகன் அவுணர்க்கென்றும் சலம் புரிந்தங்கருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கலுழி பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தமுந்தே உஞ்சி புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. திருவிக்கிரமனை சொன்னதுமே இவருக்கு தோணு. உடனே தன் நெஞ்ச பார்த்து சொல்றார், நம்ம திருக்கோவிலூர் போகலாமா? பாசுரத்துலதானே இப்ப சொன்னோம், நேர பார்க்கலாமே. அதனாலே போதும் நெஞ்சே, நெஞ்சே பூங்கோவலூர் போதும், பூங்கோவலூர் போவோம். போனாலா தொழுதும் அங்க போய் நேர பார்த்து சேவிக்கலாமே. எப்படிப்பட்டவர்? அலம் புரிந்த நெடும் தடக்கை. வாங்கறதுக்காக தான் அவருக்கு கை நினைக்காத. தானகஸ்தன்னு சொன்னேன், வாங்கறதுக்காக தான் கை இல்லையா, கொடுக்கறதுக்காக. ஏன்னா அவன் பெரிய வள்ளல், பெரிய வள்ளல் மகாபலி. அதை விட வாங்கினவர் பெரிய வள்ளல். ஏன் வாங்கினார்னா, வாங்கி தன்னிடத்துல வச்சுக்கிறதுக்காக இல்ல, வாங்கி இந்திரனுக்கு அப்படியே கொடுத்துருவார். அதை வாங்கி இந்திரனுக்கு அப்படியே கொடுத்து விடுறாரு இல்லையா? தனக்காக அவர் வாங்குற யாச்சகன் இல்லையே.
கொடுக்கறதை எப்படி கொடுப்பார்? லிமிட்டா கொடுக்க மாட்டாராம். அலம் புரிந்த நெடும் தடக்கை. அலம் அப்படின்னா போதும்னு அர்த்தம் சம்ஸ்கிருத பாஷையில. அதை அப்படியே உபயோகப்படுத்துறாரு ஆழ்வார். கொடுக்கும் பொழுது வேணும் வேணும் வேணுங்கும் பொழுது ஆண் தன்னையும் கைகாட்டி அப்படின்னு திருப்பாவேல. ஆகிற வரையிலும்னா என்ன அர்த்தம்? இப்படியே கொடுத்து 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 ஆச்சு அப்படின்னு கொடுத்துட்டு பிரசாதம் கொடுத்துட்டு இந்த பாத்திரத்தை இப்படி காமிச்சுட்டு போகிற வரையிலும் அப்படித்தானே என்ன இருக்க இப்படியா பண்ணுவான்னா ஆண் தன்னையினால் வாங்க வரவா இருக்கா இல்லையா, அந்த வரவாள்லாம் ஆகிற வரையிலும் கொடுக்க கொடுக்க அது எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். வாங்குறவா ஆயிட்டா, இனிமே வாங்குறவா இல்ல, என்ன பண்றது? அப்புறம் தான் எடுத்துட்டு உள்ள போகிறதா. அதுபோல கொடுக்கிற தன்மையுடைய பெருமாள் இவன் போருமே போருமே என்னால தாங்கலையே, எனக்கு போருமே அப்படின்னு அழ விட்டுடுவனா கொடுக்கறது இல்ல. அப்படி ஒரு கருணை செய்வான். கருணை, நான் கருணை பண்ணி, கருணை எனக்கு இந்த இடத்துல கருணை இல்லையா, என் மாத்திரம் கருணை இல்லையா அப்படின்னு கேட்கறது போக, என்னை கருணை இப்படி பண்ணாதே, கருணை போரும் கருணை போரும்னு சொல்லும்படி அலம் அலம்னு சொல்லும்படியாக கருணை செய்யக்கூடியவன். அதற்காக தீர்க்கமான கை உடையவன். அலம் புரிந்த நெடும் தடக்கை அமரர் வேந்தன் தேவாதி தேவன். அஞ்சிறை புல் தனிப்பாகம். குதிரையோடு வந்தா குதிரைப்பாகன்னு சொல்றோம் இல்லையா, குதிரைப்பாகன் உண்டு. யானையோட வந்தா யானை பாகன். இவர் குதிரை பாகனும் இல்லை, யானை பாகனும் இல்லை, கருட பாகன். கருடனை பழக்கிறது, கருடனை குளிப்பாட்டுறது, கருடனுக்கு பூட்டுறது, கருடன் மேல கை வைக்கிறது, எம்புறது, கருடன் மேல உட்கார்றது, பறக்கிறது, இறங்குறது எல்லாம் நல்ல சர்வீஸ். இந்த சர்வீஸ் வந்ததுனாலே நல்ல கருட பாகன்கிறார். அஞ்சிறை புல் தனிப்பாகம் அவுணர்க்கென்றும் சலம் புரி. வஞ்சகர்களான அசுரர்களுக்கு வஞ்சனையே செய்கிறவன். அதுக்கு அவர்களுடைய குற்றம் காரணம். பெருமாள் யாரையும் வஞ்சனை செய்ய மாட்டாளே, ஆனா அவர்கள் வஞ்சகர்கள். வஞ்சகர்களுக்கு வஞ்சனையே செய்கிறவன் அசுரர்களுக்கு. தான் உகந்த ஊரெல்லாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சிம்பசன்னா கரோகரா.